வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: நெஞ்சு பொறுக்கதில்லையே. தமிழகம் முழுவதும் நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த கடைகள் மூலம் நாளொன்றுக்கு சராசரியாக ரூபாய் நூற்றி ஐம்பது கோடிக்கும், விடுமுறை நாட்களில் சராசரியாக ரூபாய் இருநூத்தி இருபது கோடி வரை மதுபானம் விற்பனையாகிறது. இதில் கடை ஒன்றுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது முதல் அதிகபட்சம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது பேர் தினமும் மது குடிக்க வருகின்றனர் என்பது தரவுகள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மது குடிப்பவர்களின் எண்ணிக்கை முன்பு எண்பது லட்சமாக இருந்த நிலையில் சமீபத்திய சில மாதங்களில் அந்த எண்ணிக்கை பத்து லட்சம் அதிகரித்து தொண்ணூறு லட்சமாக உயர்ந்துள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதற்கு பின்பு நடத்தாவிட்டாலும் சராசரியாக வளர்ச்சி வேகத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழகத்தின் மக்கள் தொகை எட்டு புள்ளி நான்கு கோடி என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் ஆண்கள் எண்ணிக்கை நான்கு புள்ளி இரண்டு கோடி. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மொத்த மக்கள் தொகையில் பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் எண்ணிக்கை இரு இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம். அதன்படி பார்த்தால் இப்போதுள்ள மக்கள் தொகையில் ஆண்கள் நான்கு புள்ளி இரண்டு கோடி பேரில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் பேர் இருப்பார்கள். இவர்களை கழித்துவிட்டால் இப்பொழுது மக்கள் தொகையில் ஆண்கள் பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் எண்ணிக்கை மூன்று புள்ளி இரண்டு கோடி பேர். இதில் தொண்ணூறு லட்சம் பேர் தினமும் மது அருந்துபவர்கள் என்றால் தமிழக மக்கள் தொகையில் வயதுக்கு வந்த ஆண்கள் சராசரியாக மூன்றில் ஒருவர் தினமும் மது அருந்துபவர்கள் என்று அர்த்தமாகிறது. இந்த கணக்கீடு நாம் பெருமைப்பட்டு கொள்ளும் விஷயம் அல்ல, வேதனைப்பட வேண்டியது. பொழுதுபோக்கு கேலிகளுக்கும் போதைகளுக்கும் அடிமையாகினால் போதும், ஒரு சமுதாயம் தானாகவே வீழ்ந்துவிடும். ஒரு காலத்தில் இவர்தான் மது அருந்துபவர் என்று ஒரு சிலர் தான் ஊர் கை காட்டும். ஆனால் இன்று ஒரு ஊரில் குடிக்காதவர் யார் என்று கேட்கும் அளவுக்கு நிலைமை மோசமாகிவிட்டது. ஒட்டுமொத்த தமிழக சமுதாயமும் டாஸ்மாக் வாசலில் நிற்க வைத்திருக்கும் நிலையை நினைவுக்கும்போது நெஞ்சம் பொறுக்கதில்லையே என்று பாரதியின் வரிகள் நினைவில் நிலையாட்டுகிறது. நன்றி.